அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம ஜெர்மனியில் இந்த மாதிரி வீடுகள்லாம் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க, அது போக இந்த தெருக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது தெரு தெருவாக இறங்கி சுற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஜெர்மனியில் இந்த மாதிரி அழகான இடங்கள்லாம் எங்கே இருக்குது, எந்த காலத்தில் வந்தால் இந்த இடம் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே ஒரு பயங்கரமான ஒரு திகிலான தொங்கும் பாலம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்லாம் ஜெர்மனியில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். ஆஹா, இந்த இடத்துக்குலாம் இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா அந்த மரங்கள் முழுக்க அப்படியே மஞ்சள் இலையோட செமையாக இருந்திருக்கும். பரவாயில்ல, அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறோம். இன்றைக்கி வேறு மாதிரி இருக்க போகுது. வாங்க.
அப்படியே அந்த பழைய கட்டடமும் புது கட்டடங்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுன்றதே ஒரு அருமையான இதுவாக இருக்குது. இது என்னென்னா 2020 கட்டடங்கள் கட்டும்போது 200 வருஷம் பழமையான அதே கட்டடமும் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குது, பயன்பாட்டில் இருக்குது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். இங்கே இந்த கட்டடமும் வந்து இன்னும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம கட்டினது இன்னும் 200 வருஷம் கழித்து எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் உறுதியாக இது இன்னும் 200 வருஷம் ஆனாலும் நிற்கும். இந்த பக்கம்தான் வாடை வருது, வாங்கடா அப்படி போவோம். இந்த யூரோவோட குறியீட்டுக்கு கீழே நின்று புகைப்படம் எடுத்தாதான்டா யூரோப்பாவுக்கு வந்த மாதிரியே இருக்கும்னு போய் நின்றுருக்கா. கும்கான்னு ஒரு 4 படத்தை எடுத்து விட்ருவோம். இங்கே வா சிந்து, இங்கே வா, ஏன் அப்படியே முன்னாடி நடந்து வா. ஆ நின்றுக்கோ. காலிங் ரொமான்டிக்கா. ஃப்ராங்க்ஃபர்ட் அஞ்சப்பர் செட்டிநாடு உணவகம். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். 13 யூரோ, கிட்டத்தட்ட 1200 ரூபா.
உங்கள் நலன் கருதி நாங்கள் உள்ளே போய் சாப்பிட்டதை பதிவு பண்ணி நான் போடலை. வாங்க நம்ம அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம்.
ஆனால் இப்போ தான் நவீனத்துவம் அது இதுங்கிறோம். ஆனால் அப்போ கட்டின வீடுங்கள்லாம் தான் பார்த்தா ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமாக கட்டியிருக்காங்க. இப்போ தான் பெரும்பாலும் எல்லாம் ஒரே மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கோம். இல்லை, அதெல்லாம் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி செங்கல் தேர்வுலேருந்து அந்த வண்ணங்கள்லேருந்து எல்லாம் பயங்கரமாக வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு பாரதி. அதுதான் அதுல ஒவ்வொரு கலரும் யூஸ் பண்ணி
இங்கே பாரு, அந்த மொத்த மரமும் மஞ்சளாக இருக்கிறதே பயங்கரமாக இருக்குது அப்படியே.
ஜீப் பெருசா இருக்குது.
ஆமாடா பாரு, ஜீப்பு பெருசாக இருக்குல்ல. இந்த மாதிரி ஜீப் ஒன்று வாங்கிடுவோமா?
ஆமா,
ம், உனக்கு பிடிச்சிருக்கா?
இந்த மாதிரி ஜீப்புக்குள்ள டிக்கெட்டு.
ஆமாம்,
ஆமா,
உனக்கு ஜீப் தான் பிடிச்சிருக்கா?
ஆமா, ஜீப் தான் பிடிச்சிருக்கு.
ஓ, ஆனால் அந்த இலையுதிர் காலமே இவ்வளோ அழகாக இருக்கும்னு இங்கே வந்து பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே எங்கே பார்த்தாலும் இந்த மஞ்சள் நிறம் சிவப்பு நிறமாக பயங்கரமாக இருக்குது.
More reaction getting
எல்லாம் மரம் காஞ்சி போய் நிற்கிது. அடுத்த 3 மாதத்துக்கு இப்படி தான். இப்போவாச்சும் பரவாயில்ல, பழுத்து அங்கங்கே சில இலை ஒட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் இதுவும் கொட்டிடும் மொத்தத்துக்கும். ஒரு மாதன்றதே அதிகம். ஒரு 3 வாரம் ஒட்டுச்சுன்னா வெறும் குச்சி மட்டும் நிற்கும். நல்ல பயங்கரமான வீடுகளாக கட்டி வச்சுருக்காங்கய்யா.
இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு பக்கி நடைபாதையில் கொண்டாந்து வண்டியை நிப்பாட்டி வச்சுருக்கு. எல்லா ஊர்லேயும் நம்மளை மாதிரி ஒருத்தன் இருக்கான் ஐயா. அதெல்லாம் சரி, ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து கிளம்பி ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இந்த வீஸ்பாடனுக்கு நாங்கள் எதுக்கு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவே ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும். இங்கே ஒரு மரத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த மரத்தை தான் தேடி இப்போ நம்ம வண்டியை ஓட்டிக்கிட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம் இந்த வீஸ்பாடன்ற ஊரை. அப்படி என்ன அந்த மரத்தில் சிறப்பாக இருக்குது? அது இன்னும் பெரிய மரமா இல்லை பழமையான மரமா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்ஸ்டாகிராமில் நம்ம மக்கள் பார்த்துட்டு இந்த மரத்தை பார்த்தே ஆகணும்னு ஒத்த காலில் நின்னாங்க. அது எப்படி இருக்குன்றதை நீங்களே வந்து பாருங்கள். அங்கன தாண்டா இருக்குது இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்டு.
அத்தனை படம் எடுத்திருக்காங்கன்றதை தாண்டி அந்த ஒரு மரம் நம்மளை இவ்வளோ கிலோமீட்டர் தாண்டி வர வச்சிருக்குது. அப்படி என்னடா அந்த மரம்? இந்தா பாருங்கடா, இவனே தாண்டா, இவன் தாண்டா அந்த மரம்.
எப்படி?
இலையுதிர்காலத்துடைய மொத்த அழகையும் இந்த ஒரு மரத்தில், ஒத்த மரத்தில் ஒளிச்சு வச்சுருக்காங்க. டோய் செம.
ஓகே, யார் பிடிக்க போறது? வா, கமான்.
எல்லாம் இலையில என்ன பொறுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புகைப்படத்துக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். இலையை வச்சு என்னென்ன வித்தையை காட்டுறாங்கய்யா.
சரி, வீஸ்பாடனுக்கு வந்தது தான் வந்தோம், இங்கே வேறு எதையாச்சும் உருப்படியாக பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி விசாரித்தப்போ இங்கே இந்த ரிங்ஸ் இருக்கே அப்படின்னு ஒரு தேவாலயம் இருக்குங்க, அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இங்கே இருக்கிற தேவாலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உயர உயரமான கூம்பு வடிவ கோபுரங்கள் தான் இருக்கும். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வேறுபட்டு இருந்துச்சு. அதிலிருந்து நல்லா அழகாகவும் இருந்துச்சு. ஆனால் உள்ளே தான் போய் பார்க்க முடியல, தம்பி நேரம் முடிஞ்சு போச்சு, இப்போல்லாம் உள்ளே போக முடியாது, பகலில் வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்லாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. வாங்க நம்ம அப்படியே வெளியே இருந்தே ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே சாயிடுவோம். இங்கே வீஸ்பாடன்லேருந்து கோச்சம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிற வழியில் மோர்ஸ்டாஃப் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர் இருக்குது. அந்த மோர்ஸ்டாஃபில் தான் வந்து நமக்கு இந்த தொங்குற பாலம் இருக்குது. வண்டியை வந்து ஊருக்கு வெளியே நிப்பாட்டிட்டு அந்த பாலத்துக்கு வந்து 2 கிலோமீட்டர் தான் பையா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கோ தெரியலையே. வழக்கமாக நான் தாண்டா 2 கிலோமீட்டர்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு போவேன். ஆனால் இந்த ஊர் வந்து சின்ன கிராமமாக ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாலை வேளையில் நடக்கிறதே ரம்மியமாக இருக்குது.
பார்த்தாலும் கோயில் கோயில்.
சொல்லுவேன். ஹியர்னா இங்க, தேர்னா அங்க, எவ்ரிவேர்னா எல்லா இடத்துலயும்.
ஐயா Tamil புலவரே, ஓல்ட் மெக்டொனால்ட்ஸ் பாட்டுக்கு வந்து தமிழில் மொழியாக்கம் பண்ணி சொல்லிக்கிட்டு வராயா பாரிக்கு. இந்த ஊர்லேயும் வந்து விவசாயத்தில் வந்து மாட்டை கட்டி தான் ஏறு உழுதுருக்காங்க போல் இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயுமே விவசாயம் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. இந்த ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா, இங்கே இந்த ஜெர்மனியில் இருக்க இந்த வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பெரும்பான்மையான வீடுகள் வந்து இந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் தான் கூரை வச்சுருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி மாடி வீடு இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த பனிக்காலத்தில் வந்து பனிகள் வந்து சில சமயம் வந்து 2-3 அடி அளவுக்குலாம் பனி நிறையா வந்து கொட்டும். இப்போ மாடி வீடாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதுவே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது மேலே கொட்டுற பனி வந்து அப்படியே வழுக்கிட்டு வந்து கீழே விழுந்துடும். அதனால் பெரும்பான்மையான வீடுகள் வந்து இந்த வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் இந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் தான் கூரையை வச்சுருப்பாங்க. இந்த ஓட்டு வீடுகளாக தான் இருக்கும். இந்த ஊருக்கு அந்த பக்கம் நம்ம வண்டியை நிறுத்திட்டு இந்த ஊர் வழியாக நடந்து இப்போ இந்த பக்கம் வந்து அடைஞ்சிருக்கோம். அதுக்கு பேசாமல் இந்த பக்கம் ஒரு வண்டி நிறுத்துகிற இடத்த கொடுத்துருந்துருக்கலாம், நடக்கிறதாச்சும் மிச்சமாக இருந்திருக்கும். ஆனால் பரவாயில்ல, ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த ஊருமே கூட. இங்கே போகிற எல்லாருமே வந்து இப்போ அந்த தொங்குற பாலத்துக்காக தான் போய்கிட்டு வந்துக்கிட்டும் இருக்காங்க. இன்னும் தோ கிலோமீட்டர் பையா அப்படின்றாங்க இவங்கள்ட்ட விசாரிச்சா. இன்னும் தோ அதோ தான்ப்பா இருக்குது, தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்ன்ட்டே இருக்காங்க. இன்னும் எவ்வளோ தாண்டா இருக்குது? வந்து சேர்ந்தாச்சுடா. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதுவும் இந்த மாலை வெயிலில் அது இன்னும் சிறப்பான வண்ணத்தில் தெரியுது. இந்த மரங்களில் இருக்கிற இலைகள்லாம் அப்படியே காஞ்சி பழுத்து இருக்குது. காஞ்சி இருக்குன்னு சொல்ல முடியாது, பழுத்து இருக்குது நல்லா. இவ்வளோ வளைஞ்சிருக்கே, இது உடஞ்சி பிஞ்சு விழுந்துராதா? கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாவே அப்படியே லேசாக தடவி தடவி தான் நடந்து போகிறாங்க.
ரஞ்சித்து பாரி எல்லாம்.
பவா இன்னும் பீதியில தான் வரேன்னு நினைக்கிறேன், கையில பிடிச்சிக்கிட்டு.
அப்பா இது நேராக இருக்கிறது அப்படி தொங்குறதுனால எவ்வளோ இதுவாக இருக்குது பாரு.
ஏய், நடந்து வரப்ப ஒரு வாக் ஃபீல் தான் இருந்தது எனக்கு. சீரியஸாக சுவிட்சர்லாந்து
இல்லை, அது குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக மேலே ஏறுறதுனால நமக்கு தெரியல.
அந்த ஸ்டெப்ஸும் வேற மாதிரி இருந்ததுன்னு நினைக்கிறாங்க. குழி
நடுவில் கொஞ்சம் ஓட்டையாக தெரிஞ்சுது, கண்ணில் பயமாக இருந்தது.
அது தண்ணியில அது ஊபிள் ஆச்சு. இங்க அது எதுவுமே ஆகல.
ஆமாம், இதுக்கு ரெண்டு பக்கமுமே இது கொடுத்துருக்காங்கல்ல, கம்பி கட்டி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடாமல் பெருசாக.
ம்.
நீங்கள் வெயில் காலத்தில் வர்றதை விட இந்த இடத்துக்கு வந்து செப்டம்பர் அக்டோபர் மாதிரியான இலையுதிர் காலத்தில் வந்தீங்கன்னா இந்த மரத்தில் இருக்க இலைகள்லாம் பழுத்து நல்லா செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. அங்கே அப்படியே அந்த பாலத்தை அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வர்றதுக்குள்ளேயே இருட்டிருச்சு நமக்கு வண்டிக்கிட்ட வர்றதுக்கு. வாங்க அப்படியே உருட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். வணக்கம்.